ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் கிருஷ்ணதேவராயர் அவையில் இருந்த அஷ்டதிக்கஜங்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். அல்லசானி பெத்தண்ணா, அவர் எழுதிய நூல் வந்து மனு சம்பவம். அடுத்தது நந்தி திம்மண்ணா, இவர் எழுதிய நூல் வந்து பாரிஜாத பஹரணம். அடுத்தது மாதயகாரி மல்லண்ணா, அவர் எழுதிய நூல் ராஜசேகர சரித்திரமு. அடுத்தது துர்ஜாதி, இவர் எழுதிய நூல் வந்து காளஹஸ்தி மகாத்யமும். அடுத்தது ஐயலாராஜு ராமபத்ருடு, இவர் எழுதிய நூல் வந்து ராமப்யுதாயமு. அடுத்தது பிங்களி சூரண்ணா, அவர் எழுதிய நூல் வந்து ராகவ பாண்டவியமு. ராமராஜ பூஷன், அவர் எழுதிய நூல் வந்து காவிய அலங்கார சிங்கர சங்கிர காமு. அடுத்தது தெனாலி தெனாலி ராமகிருஷ்ணன், இவர் எல்லாருக்கும் தெரியும், இவர் விகடகவின்னு சொல்லுவாங்க. இவர் எழுதிய நூல் வந்து பாண்டுரங்க மகாத்யம் மகாத்யமம். Thank you.